நல்லா இருக்கு.
பீரோ இறக்குறோம்.
கேவலமாக இருக்குது.
ஆ பாப்பா என்னாச்சு ஜீவா? இப்போ நம்ம இங்கே இருக்கிற ஆள் தானா? ஏன் என்னாச்சு?
வெயிட் அதிகம்.
நான் வேணா மேலே இருந்து தள்ளுறேன், நீங்கள் கீழே வாங்குங்க.
மேலே தள்ளுறது பிரச்சனை இல்லைங்க, அது கீழே வந்து
ஆ இல்லை, ஒரே நிமிஷம். நீங்கள் மூணு பேர், மூணு ஆம்பளைங்க இருக்கீங்க, கீழே போங்க.
இங்கே பிரச்சனை இல்லைங்க, அங்கே தூக்குறது தான் சொல்லுது.
இப்போ எனங்களெல்லாம் நான்லாம் கீழே தூ ம் ஆமாம்,
இங்கே தள்ளுறது பிரச்சனை இல்லை, நான் சாக்குரி கீழே இறங்கிக்குவேன். அங்கே இருந்து தூக்குறதுக்கு நாலு பேர் வேணும். வேறு வேறு ஒன்றும்
எல்லாரும் நில்லுங்க.
இரு இரு, சுவாச போகிறாங்க முதல்ல.
இந்த இருங்க,
யாரும் இல்லையே பசங்க?
அப்படியே பிடிங்க. நான் இந்த அட்டையை மட்டும் மடிச்சு பிடிங்க.
இரு இரு ஜீவா அண்ணா இருங்க, ஒரு பையன் வராங்க.
ஒருத்தர் கீழே அட்டையை பிடிங்க,
அட்டை உட்காரவே இல்லைண்ணா.
அட்டை வந்து இதுக்கு அடி, இதுக்கு அடியில் கட்டில் கடியில் இருக்கு.
கீழே வைக்க வேணாங்க.
சரி, ஆ
இப்படி சாய்க்கிறப்ப லைட்டாக அது பிடிச்சா போதும்.
அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கும் ஜீவா.
ஆ ஆ
நீங்கள் கூட கீழே இந்த அட்டையை பிடிச்சிக்கோங்க மெயினாக.
ம்
நீ கீழே இறங்கி கீழே இறங்கிங்க.
சப்பல்
இல்லை, அட்டையை மட்டும் பிடிச்சி
ஏ தரணி வச்சுட்டு அவனுக்கு ஹெல்ப் பண்ணு.
ஓகே, இப்போ என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு பண்ணுங்க.
அப்படியே இங்கே இருங்க.
சாய்ச்சிறாங்க, வாங்க.
நான் மேலே சாய்க்குவேன், இங்கே பிடிக்கணும், அங்கே பிடிக்கணும். நீங்கள்
ஆ சரி, ஓகே,
தரணா
சாய்க்கும் போது மேலே வாங்க.
சாய்க்கிறீங்களா?
அவங்க ஜீவா மேலே பிடிக்கணும்.
பாருங்க வரேன்.
ஆ ஆ மே கீழே ஒருத்தவங்க பிடிங்க. கலைக்கிட்ட ஒரு பிடிங்க தரணா. ஜீவா.
இல்லை இல்லை, அங்கே தான் மேலே தான் இருக்கணும் வெயிட்டு.
அப்படி அப்படி திருப்பிங்க, அப்படி திருப்பு, அப்படி திருப்பு, அப்படி திருப்பு, ஆ அப்படி திருப்பிங்க.
ஆ
அப்படி கீழே கீழே
வா ரவி.
ஒரே நிமிஷம், கீழே இல்லை போகிறேன்.
அங்கே அவர் தூக்க முடியாது, நல்லா பார்த்து பண்ணுங்க.
அவ்வளோ
ஆ தூக்குங்க அப்படியே. தூக்கி கீழே வைங்க, நான் கீழே இறங்கிறேன். அப்படியே
கீழே வைக்கிறதா?
தலைகீழ வைக்கிறதா?
இல்லை, அப்படியே கீழே வைக்கணும். நீங்கள் வைக்கிறீங்க, நாங்கள் மட்டும் வச்சா
பொறுமை.
அப்படியே கீழே வைங்க.
ஆ ரவி நீங்கள் கீழே இங்கே வா, என்கிட்ட வா.
ஆ
ம்
தூக்கலாமா?
ம்
ஆ தூக்குங்க.
எனக்கு வெயிட்டே.
வெயிட் நல்லா சாமான் தூக்கி போட்டு
நான் வச்சு கூட எடுங்க.
வைங்க வைங்க, அப்படியே
அண்ணா என்ன நான்
வைங்க வைங்க. இல்லை, அப்புறம் அட்டை அங்கே இருக்குது, எடுத்துருவாங்க.
சீக்கிரம் வைங்க. டைம் வைங்க,
டைல்ஸ்லாம் ஒன்றும் இல்லை, போங்க. மஞ்சள்
வந்துடும். இங்கே வந்துடும்.
இவங்க எதுவும் நசி கொடுத்தாங்க.
ஃபேன் ஆஃப் பண்ணுங்க பாப்பா.
பாப்பா இங்க வா.
போதும், கீழே வைங்க. போதும், திரும்ப
அப்படியே திருப்புங்க. எப்படி
இந்த பக்கம் வா
அப்படியே வைங்க.
ராகவி, இந்த
அப்படியே
ம் அன்ட்டு
இதுக்குள்ளார போகாது.
போகாதுங்கண்ணா. பார், கிட்ட
அண்ணா ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கண்ணா.
பக்கத்தில் போனால் தான் படணும்.
கிட்ட வச்சு பாரு.
பக்கத்தில் போனால் தான் படும்.
ம் சரி, தள்ளுங்க. அப்படியே கொஞ்சம்
ஆஹா வேண்டாண்ணா,
ஆ வேணாம் வேணாண்ணா,
இந்த கேப் வேணா ஒட்டி வைங்க.
அப்படியே அது செவுத்த ஒட்டி
ஒட்டினா தான் தெரியும். வந்து ஒட்டுங்க ஒரே நிமிஷம். எவ்வளோ கேப் மட்டும் புஷ் கூட எடுத்தா
தள்ளுங்க லைட்.
என்னத்த எடுக்க போறேன்னு சொன்ன?
அவ்வளோதான். இது வந்து என்ன பண்ணுறேன்னா சாமி போட்டோ வச்சுக்கோங்க.
ஆ
அங்கே பத்தாங்க சாமி போட்டோ.
பத்தாது.
என்ன கண்ணில் கண் போடாமல் இருந்தது?
அது ஒரு ஃபேமிலி சண்டை.
ஸோ நம்ம அவமானம் எல்லாம் தெரிஞ்சிச்சு.
ஏன் இருட்டா இருக்கு?
ஏன்னா ஆக்கு ஆக்குபை பண்ணியாச்சு.
பீரோக்குள்ள ஒரு லைட்டு போட்டுடலாம் விடுங்க.
அதையும் போட்டுருவோம்.
இதே அதுதான் கலையரசி கூப்பிட்றது.
என்னக்கா பண்ற?
பேர்ல கலைய வச்சிருக்காங்களே ஏக்கா.
அவ அதெல்லாம் பண்ணுவா.
ஆமாம்,
இது என்னது? இது இது என்ன கான்செப்ட்?
கந்திஷ்டி கழிக்குதே இதை இதை பண்ணுவா பார்த்துக்கோ.
பீரோக்கா?
ம்
பீரோக்கு கஞ்சி இருக்கா?
அதெல்லாம்
தெரியாது, அதான் கேட்குறேன்.
எல்லாம் இருக்கு தருணு.
கூட அது
கலை இந்த கலை கலப்பரலாத்துல உசர் என்னமா பண்ணுவ?
நல்லா தான் இருக்கு. நான் நெத்து தேங்காய் எடுத்துக்கோ. ஆ என்னது ஜீவா நிறைய காசெல்லாம் கொண்டு வந்து, ஜீவாவும் ஜீவா பொண்டாட்டியும் காசு நிறையா கொண்டு வந்து நகை எல்லாம் சேர்த்து வைக்கணும்.
வச்சிடலாம் விடுங்க.
உண்மைதான். என்ன நடந்தாலும் யூடியூப்ல தூக்கி போட்டுக்கிறாங்க.
எங்கே போனாலும் இதே வேலை தான்டா அவளுக்கு.
சரி, அக்கா யூடியூப் ஐடி அடித்து நம்ம ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்த்துக்க வேண்டியதான்.
வா, பிசினஸ் மேன் சரியா?
என்னது? என்னக்கா
இல்லை, என்ன என்ன மோதல் என்னது
என்ன எடுக்கணும்?
துண்ணூறு எடுத்துக்கோ, குங்குமம்.
வச்சுக்கோங்க.
செலிப்ரிட்டி
கண்டதை பேசக்கூடாது, வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது. இந்தாம்மா, இங்கே வாமா.
சொல்லுங்க.
இந்த வீடியோ எனக்கு அனுப்பி விடுறேன்.
அனுப்பிவிட்டா போச்சு.
ஆ இது காட்டிட்டு வா. சூடம் அவ்வளோதான் இருக்கா?
இருக்குமே இல்லை, டப்பாவில் எடுத்துட்டு வரலையா?
இப்படி நல்லா கேட்டுக்கோ. இப்படி தாம்பாளத்தை பிடிச்சிக்கணும். சாமி கும்பிடும்போது இப்படி காட்டணும். துண்ணூறு அவனுக்கு காட்டிட்டு நீனும்.
தொண்ணூறுலாம் வைக்கணுமாக்கா? நானும் காட்டணுமா?
ஆ
என்னால் முடியல, வளைச்சு வளைச்சு எடுக்கிறதுக்கு.
பீரோக்கு ஓனரே நீ தான், அப்புறம் நீ காட்ட தேவையா?
மணி ஒரு காட்டு காட்டுறியா?
நானும் காட்டல.
ஏமா?
வேண்டாம் வேண்டாம், நான் காட்டுனா நல்லா இருக்கு.
மஞ்சள் சந்தனம் இருக்குல்ல? சந்தனம் இருக்குல்ல?
அதுலேயே இருக்கு பாரு பேபி.
அது கரைச்சது இல்லையா?